Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் சூடு பிடிக்கிறதுனா அது மோடி அவர்கள் சென்னைக்கு வரும்பொழுதெல்லாம் அது ரொம்ப பீக்கில் போகுது. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஆறு முறை இந்த தேர்தலை அறிவித்த பிறகு கிட்டத்தட்ட ஆறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். ஒவ்வொரு இடங்களில் போயிட்டு ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணுகிறார். கோயம்புத்தூருடைய ரோட் ஷோவாக இருக்கட்டும், தமிழ் நேற்றுக்கு சென்னையில் ஒரு ரோட் ஷோ நடத்தினாங்க. ஏற்கனவே கோயம்புத்தூரும் ஃபெயிலியர்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றைக்கு நடந்ததிலும் பெருவாரியான மக்கள் கூட்டம் இல்லை. அதனாலேயே ரொ பிளான் பண்ணதை விட ரொம்ப சீக்கிரமாகவே அந்த ரோட் ஷோவை முடிக்க வேண்டிய ஒரு சூழல் போச்சு. எனக்கு ஒரு கேள்வி இருக்குது சார் இந்த இடத்துல என்னென்னா, ரோட் ஷோவும் பிரச்சாரமும் வேறையா இருக்குது. ரோட் ஷோவில் நீங்கள் வாய்ஸ் கொடுத்து கேட்க முடியாது, பேச முடியாது. அப்போ பிரச்சாரம் நீங்கள் பண்ண வரீங்கன்னா மக்கள் எங்கே இருக்காங்களோ, மக்களுடைய இல்லங்கள் எங்கே இருக்கோ அங்கே தான் நீங்கள் தேடி போகணும். உங்களை தேடி மக்களை வர வைப்பது, அந்த மூலயமா ரோட் ஷோன்ற ஒரு பிளான் மூலயமா செய்வது சரியான பிரச்சார யுக்தியா? அங்கே வந்து நாலு பேருக்கு ஓட்டு கேட்குறாரு, பால் கனகராஜ், அப்புறம் இவர் வினோத் செல்வமா, பால் கனகராஜ், வினோத் செல்வம், அப்புறம் இவங்க தமிழிசை சவுந்தரராஜ் தமிழிசை சவுந்தரராஜன், இவங்க மூணு பேருக்கும் ஓட்டு கேட்குறாரு.
வினோத் செல்வம், ம் த தமிழிசை அவர் சவுந்தரராஜன்.
இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு நீண்ட முக்கியமான ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கீங்க நெறியாளர். இதில் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ரோட் ஷோ கலாச்சாரம். இந்த ரோட் ஷோ கலாச்சாரம் என்பது தமிழகத்துக்கு புதுசு.
ம்
ஏன் இது தமிழகத்துக்கு புதுசு, இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி பண்ணல அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து தெருமுனை கூட்டம் போடுவாங்க.
எஸ்
தேர்தல் வர நேரத்தில் தெருமுனை கூட்டம் போடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஒரு சந்தை இருக்குது, கடை வீதி இருக்குது. இப்போ சென்னையில் எடுத்திங்கன்னா உதாரணத்துக்கு மாங்கொல்லன்னு ஒரு இடம் இருக்குது, அப்புறம் மயிலாப்பூரில் ஒரு இடம் இருக்குது, தானாத்தெரு இருக்குது, அப்புறம் மேதின பூங்கா இருக்குது, அப்புறம் பார்க் இருக்குது.
ம் ம் எம்ஜி நகர் மார்க்கெட்டு.
அந்த மாதிரி ஒரு சில இடத்துல வந்துட்டு கூட்டம் போடுவாங்க.
ம்
அது திருமண கூட்டமாக இருக்கும், இல்லை கொஞ்சம் பிரம்மாண்ட கூட்டமாக இருக்கும் தேர்தல் நேரத்தில். அப்புறம் பொதுக்கூட்டம் போடுவாங்க, பெரிய பொதுக்கூட்டம், அதாவது ஒரு மூணு லட்சம் பேர் திரள்வாங்க.
ம்
நம்ம சென்னையில் மெரினா பீச்சில் சீரணி அரங்கத்தில் கூட்டம் போடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருச்சி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அவுட்டரில் கூட்டம் போடுவாங்க. அந்த மாதிரி பெரிய கூட்டம் வந்து இப்போ இங்கே சென்னையில் வந்து வானகரத்தை தாண்டி போடுவாங்க. அது வந்து ஒரு பெரிய கூட்டம். மகாபலிபுரத்தில் பெரிய கூட்டம் போடுவாங்க, க கடற்கரை ஒட்டி.
ம்
இதெல்லாம் வந்து பொதுக்கூட்டம். இப்போது தமிழக அரசியலில் நம்ம பார்த்து வந்தது இந்த இரண்டு விஷயங்கள் தான்.
இந்த மாதிரி
இப்போ இந்த ரோட் ஷோ அப்படின்றது என்னென்னா, இந்த இங்கிலாந்துலலாம் பார்த்திங்கன்னா, இங்கிலாந்தில் இல்லை ஜெர்மனியில் ஸ்பெயின்லலாம் கால்பந்து ஆட்ட வீரர்கள் வந்து எதனா ஒரு கப்பு ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க எல்லாம் பஸ் மேலே ஏறிக்குவாங்க.
ம்
பஸ் மேலே ஏறிட்டு அந்த கப்போட வந்து இப்போ ஜர் அர்ஜென்டினா கூட இப்போ ஜெயிச்சப்போ நம்ம பார்த்தோம் சமீபத்தில், மெஸ்ஸி வந்து பஸ்ஸில் அவங்க டீமில் இருக்கவங்க எல்லாரும் ஏறிட்டு அப்படியே அந்த கப்பை காட்டி டாட்டா காட்டிட்டு போவாங்க.
சக்ஸஸ் மீட்டாக இருக்கும் அது பார்க்க.
சக்ஸஸ் மீட்டாக இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட இந்த ரோட் ஷோ வந்து இவங்க இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரோட் ஷோ பண்ணும்போது என்ன ஆதாயம், என்ன லாபம்னா, மக்களோட குறைகளை நீங்கள் கேட்க வேணாம், மக்கள்கள் மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது நீங்கள் அதை கேட்க வேணாம். மக்களோட கோவத்துக்கு குறிப்பாக நீங்கள் ஆளாக வேண்டியதே இல்லை. இப்போ இவர் பிரச்சாரம் போகும்போது யாரோ ஒருத்தர் நாலு பேர் வந்து இட்லியோட வடையோட வந்து நிற்கிறான்னு சொன்னால், இதுதான் நாங்கள் திங்கிறது, இதுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி போட்டீங்க நியாயமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, அப்போ அந்த முகத்தை தூக்கி எங்கே வைத்துக் கொள்வார்கள் முதல்ல. ரெண்டாவது, யாரோ ஒருத்தர் சிலிண்டரு வீட்டு வாசப்படியில் இருக்கிற சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்து வெளிச்சுன்னு வந்து நின்று ஐயா இதை பாருங்கள், ஐயா இதை பாருங்கள் அப்படின்னு பிரச்சாரம் வரும்போது காட்டிட்டாங்கன்னா அங்கே வந்து மனக்குமுறல் வரும். இல்லை இந்த பெட்ரோல் டீசல் விலையை பற்றி யாரோ ஒருத்தர் பேசிடுறாங்க, இல்லை வந்து வாகனத்தை வந்து கடந்த காலத்தில் எப்படி ஒரு பிரச்சாரம்னா காரை அப்புறம் பைக்கெல்லாம் வந்து மாட்டு வண்டி மேலே ஏற்றி மாடை வச்சு இட்டுன்னு போகிற மாதிரிலாம் பண்ணாங்க தேர்தல் நேரத்தில். காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சியை என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடிலாம் வந்து இவங்க ஆட்சி காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் தேர்தலெலாம் நடக்கும்பொழுது சிலிண்டர் மாதிரியே பொம்மைலாம் பண்ணி தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு சிலிண்டர் விலை இவ்வளோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஸ்மிருதி இரானி அவர்களே வந்து வெங்காயத்தை பெருசாக கார்ட்போர்டில் செஞ்சு வெங்காயம் விலை இவ்வளோ அப்படின்லாம் காட்டி கடந்த காலத்தில் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ அதே மாதிரி பிரச்சாரம் இவங்களுக்கு பண்ணிட்டாங்கன்னா அந்த பிரச்சனைலாம் கிடையாது. ரோட் ஷோ அப்படின்னும் போது என்னென்னா காவல்துறை கூர்ந்து கவனிக்கும், யாருன்னா எதனா வந்து விஷமத்தனமாக எதனா பண்ணுவாங்களா, இல்லை கருப்பு சொக்கா போட்டு குறுக்க வந்துடுவாங்களா, இல்லை பிரச்சாரம் பண்ணுவாங்களா அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பாரத பிரதமருக்கு வந்து ஒரு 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 பேசு பொருளாக இருக்கார், ஒரு முக்கிய ஒரு ஒரு பெரிய தலைவர், உங்களெல்லாம் பார்க்க வந்து சந்திச்சிருக்காரு. அவர் அவர் வந்து அவர் பாருங்க அப்பா பிரதமர் போகிறாரு, அப்பா எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்கிறாரு, வெள்ளையாக இருக்கிறாரு, சால்வை போட்டிருக்காரு, சரிகை வேஷ்டி கட்டியிருக்காரு, பட்டு துணி உடுத்திருக்காரு, வேட்டி சட்டையில் அழகாக இருக்காரு. அப்போ பார்க்கறது பேசுறது கேட்கறது எல்லாமே இதுவாக தான் இருக்கணும். இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி மக்கள் பிரச்சனையோ வாழ்வாதார பிரச்சனையோ மொழி பிரச்சனையோ இன பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் வெறும் மோடி அவர்களை மையமாக வைத்து இந்த பிரச்சாரம் போகணும் அப்படின்றதுக்காக கட்டமைக்கப்படுற விஷயம் தான் இந்த ரோட் ஷோ.
அதில் மக்களினுடைய அந்த கோரிக்கைக்கோ அல்லது கேள்விக்கோ நீங்க பதிலளிக்கவே வேண்டாம் அந்த ரோட் ஷோல.
ஆமாம், தேவையே கிடையாது. இதனால் பாதிப்பு யாருக்குன்னா மக்களுக்கு தான் பாதிப்பு. என்ன பாதிப்புனா உங்களை கேள்வியும் கேட்க முடியாது, எதுவும் கேட்க முடியாது, பத்திரிகையாளரே சந்திக்கிறது கிடையாது. குறைந்தபட்ச பத்திரிகையாளரே சந்திக்காதவர் இந்த பிரச்சாரம் போது இதே மாதிரி தான். இப்போ இதே மாதிரி ரோட் ஷோஸ் வந்து இப்போ இவர் வந்து இவருக்குன்னு ஒரு டெம்ப்ளேட்டை செட் பண்ணியிருக்காரு. நான் வந்து உச்சக்கட்ட ஒரு பிரதமர், நான் வந்து தெரு தெருவா வந்து ஒரு ஓட்டெல்லாம் கேட்கணுமா? வருவேன் ஒரு இடத்துல அஞ்சு நாலு இடத்துல மூணு இடத்துல வேட்பாளர்லாம் கூட்டுவாங்க. இப்போ அண்ணன் பால் கனகராஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் நின்று இருந்திருப்பார் பின்னாடி. வினோத் செல்வம் இப்படி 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 பார்த்துருப்பார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒண்டி கொஞ்சம் தெளிவாக இருந்திருப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வாக்காளர்கள்லாம் ஓட்டு போட போகிறது தமிழிசை, சம்பந்தமே இல்லை. பிரதமர் ரோட் ஷோ பண்ண இடத்துக்கும் வினோஜ் செல்வத்துக்கும் இல்லை ஓரளவுக்கு பால் கனகராஜுக்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லை.
தொடர்பே இல்லை, தொடர்பு இல்லை.
இப்போ இவங்களாச்சும் டி நகரில் ஏதோ சாமான் வாங்க போயிருப்பாங்க, அப்படி இப்படி ஏதோ மத்திய சென்னையில் இருக்கும், அந்த பக்கம் போயிருக்கலாம் வந்திருக்கலாம், ஏதோ கொஞ்சம் பேர் பார்க்கலாம். வட சென்னையில் இருக்கிறவங்களுக்கு டி நகரில் என்ன வேலை?
அதுவும் பிரதமர் வராரு, போக்குவரத்து நெரிசல் ஆகுறதுன்னு தெரியும் போது கண்டிப்பாக அந்த பக்கம் யாரும் போக போகிறதில்ல. மீறி போனவங்க வந்தவங்க தான் இருக்க போகிறாங்க. அப்போ வாக்காளர்களுக்கும் அங்கே நின்ன வேட்பாளருக்கும் பிரதமருக்கும் எந்த விதமான சம்பந்தமே இல்லை. அப்போ எந்த விதமான தேர்தல் நேரத்தில் ஒரு பேசுபொருளோ ஒரு ஒரு பரிமாற்றமோ இல்லை ஒரு வாக்குறுதியோ எதுவுமே இல்லாமல் என்ன இதுக்கு வந்து அந்த ரோட் ஷோ பண்ணணும்? யாரை சாலையில் வந்து போக்குவரத்தை நெரிசல் பண்ணுறதுக்கு அதை பண்ணணும்? டி நகர் ஆல்ரெடி எப்பயுமே ஸ்தம்பிக்கிற ஒரு இடம். அதுவும் சாயந்தர நேரத்தில் எடுத்துன்னு போய் நீங்கள் ரோட் ஷோ பண்ணும்போது எவ்வளோ காவல்துறை நண்பர்களுக்கு எவ்வளோ கஷ்டம், பொதுமக்களுக்கு போக்குவரத்தில் எவ்வளோ நெரிசல், அங்கே இருக்கிற வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு நாள் வியாபாரம் போச்சா?
குறிப்பா ரம்ஜான் டைம் வேற இது.
குறிப்பாக ரம்ஜான் டைம். இப்போ டி நகர் வியாபாரம் ஒரு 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 மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உங்களால் அடியா? அப்போ என்ன ஆகும்னா டி நகருக்கு வாங்கணும்னு வரவங்க இந்த டிராஃபிக் எல்லாம் பார்த்தோன்னா சரி நம்ம வீட்டாண்டியே வாங்கிக்கலாம், வேறு கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடம் போயிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அங்கே இருக்கிறவங்க யோசிப்பாங்க. இன்னொன்று, பதினெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டியை போட்டுட்டு வியாபார ஸ்தலமாக இருக்கிற டி நகரில் நீங்கள் ரோட் ஷோ பண்ணுறீங்க. அதே மாதிரி வியாபார ஸ்தலமாக இருக்க கோயம் கோயம்புத்தூரில் சிறு குறு தொழில் இருக்கிற இடத்துல அங்கேயும் இதே தான் பதினெட்டு இருபத்தி நாலுன்னு வரியை போட்டு சிறு குறு தொழில் பண்ணுற ஃபேக்ட்ரி, யூனிட், இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் வந்து விளிம்பு நிலைக்கு தள்ளியாச்சு. இவங்க எல்லாத்தையுமே மறைச்சிட்டு வந்து இதை பாருங்க, பிஜேபி வளருது வளருது வளர்ந்துடுச்சு, பிஜேபி வளருது தான். அதனால நான் வந்து அவ்வளோ பெரிய கட்சி வளர்றது வந்து நம்மளால் வந்து யாராலையுமே நிறுத்த முடியாது. கட்சி வளருது, ஆனால் எவ்வளோ வளர்ந்துருக்குன்றது தான் இங்கே கேள்வி. நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுக விட அதிகமாக வளர்ந்து விட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபி தான் ஆட்சியை பிடிக்கிற அந்த அளவுக்குலாம் வரல. இதெல்லாம் கட்டுக்கதைகள். நான் ஏன் இதை இப்படி கட்டுக்கதைகள் அப்படி சொல்கிறேன்னா, பதினெட்டு விழுக்காடு நீங்கள் வரியை போட்டுட்டு பண மதிப்பீடு பண்ணிவிட்டு எல்லாரும் வாழ்வாதாரத்தையும் நாசம் பண்ணிவிட்டு ரயில்வேல பெண்களுக்கு அந்த வயதானவர்களுக்கு முதியவர்களுக்கு கொடுத்த அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கன்செஷனை குறைச்சிட்டு தொள்ளாயிரம் ரூபாய் பெட்ரோல் டி எல்பிஜி சிலிண்டர் ஆக்கிட்டு மானியத்தையும் பேங்க்கில் கொடுக்காம பெட்ரோல் டீசல் விலையும் ஏற்றிட்டு காய்கறி விலையிலேருந்து பருப்பு அரிசி விலை எண்ணெய் விலை எல்லா விலையும் பல மடங்கு ஏறி இருக்கு. மக்களுக்கு என்ன இனமாக கிடைக்குதா? மக்கள் எல்லாத்தையுமே காசு கொடுத்து தான் வாங்குறாங்க, செலவு பண்ணி வாங்குறாங்க. அப்போது பொருளாதார ரீதியாக வந்து மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி இப்படி கேட்குறீங்க ஓட்டு. அதுதான் எனக்கு புரியல. அப்புறம் எப்படி வளர்ந்தது அப்படின்றதும் எனக்கு இரண்டாவது புரியல. அப்போ இவங்களோட அந்த தன்மை இருக்குது பாருங்க, அது எல்லாமே வந்து மக்களை மக்களோட்டத்தில் இல்லாமல் திமுகவை குறை சொல்கிறதுனாலையோ இல்லை அதிமுக குறை சொல்கிறதுனாலையோ உங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க.
புதுசா இருக்கு.
திமுக வந்து உங்கள் பார்வையிலையோ இல்லை பொதுமக்கள் பார்வையிலையோ நிறைய தவறுகள் பண்ணியிருக்கு. திமுக வந்து வந்து திமுகவும் வந்து அப்படியே சூப்பராக ஐயா காமராஜர் வச்சுருந்தார் போல், இல்லை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் இருந்த அதிமுகவை போலவோ இல்லை கலைஞர் அவர்கள் காலத்தில் இருந்த திமுகவை போல இல்லை, அண்ணா அவர்கள் பீரியடில் இருந்த திமுக போல இல்லை. இன்னைக்கு இருக்கிற திமுக நிறைய தப்புகள் பண்ணியிருக்கு, ஜனங்க வயிற்றுல அடிச்சிருக்கு. அதை விட திமுக இப்போ ரெண்டரை மூணு வருஷமா அவங்களுக்கு கஷ்டம் நெருக்கடி கொடுக்குது. சொத்து வரி ஏற்றி, தண்ணி வரி ஏற்றி, பால் விலை ஏற்றி, கரண்ட் விலை ஏற்றி, இப்போ இந்த ரெண்டரை மூணு வருஷமா இந்த பிரச்சனை கொடுக்குது. ஆனால் நீங்கள் பத்து வருஷமா பிரச்சனை கொடுக்குறீங்க மக்களுக்கு. அப்போ பத்து வருஷமா பிரச்சனை கொடுக்குறவங்க மேலே அதிக கோபமாக இருக்குமா, ரெண்டரை வருஷமா தி மூணு வருஷமா தொல்லை கொடுக்குறவங்க மேலே அதிக கோபமாக இருக்குன்றதான் எங்கள் கேள்வி. மற்றபடி ரெண்டு பேருமே மக்களை வந்து நீங்கள் வயிற்றுல அடிக்கிறீங்க. இதுக்கு போதாத வரைக்கும் இந்த மாதிரி இந்த ரோட் ஷோ, இந்த பிரச்சாரம் இதெல்லாம்.
இப்போ இது இது எப்படி பார்ப்பாங்கன்னா, இந்த தேர்தலுக்கு பிஜேபி மீது கோபத்தை காட்டுவாங்க, அடுத்த தேர்தல் வரும்போது திமுக மீது அந்த கோபத்தை காட்டுவாங்க. எப்பயுமே ஆட்சி அப்படி தான். போன தேர்தலில் அதிமுக மீது இருந்த கோபத்தை காட்டியாச்சு, பாராளுமன்ற தேர்தலில் காட்டியாச்சு, சட்டமன்ற தேர்தலில் காட்டியாச்சு. மக்கள் பொதுவாக வந்து அந்த கோபத்தையும் ஆட்சியாளர்கள் சரியில்லை, கோபம் இருக்குது, விமர்சனம் இருக்குன்னு அதை எப்படி காட்டுவாங்க? ஓட்டு போட்டு தான் காட்டுவாங்க. அதனால் இந்த சூழ்நிலையில் வந்து போன கடந்த முறை திமுக ஜெயிச்ச அளவுக்கு வாக்கு விகிதாச்சாரம் கிடைக்காது, ஆனால் சீட்டுகள் கிடைக்கும். போன வாரம் முப்பத்தொம்போது ஜெயிச்சாங்க, நாற்பது ஜெயிச்சாங்க, அப்படி முப்பத்தேழு அம்மையார் ஜெயலலிதா ஜெயிச்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட திராவிட கட்சிகள் அந்த எண்ணிக்கை கிட்ட போயிடுவாங்க. முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே எடுக்கிறதுன்றது கிட்டத்தட்ட அதுதான் சூழ்நிலை போல் இருக்கிறது. களத்தில் வந்து பத்திரிகையாளர்களோ நம்ம நண்பர்களோ அதான் சொல்கிறாங்க, நம்ம செவி வழி செய்தி அதான். அப்படி இருக்கும்பொழுது தேசிய கட்சிகளுக்கு, அதுவும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதோ வந்து ஒன்று ரெண்டு கிடைக்கலாம், இல்லை ரெண்டு மூணு இடம் நல்லா இருக்குன்றது தான் பேச போகிறோம். ஆனால் இதற்காக அவங்க வந்து ராபகலாக கஷ்டப்படுறாங்க பாரதிய ஜனதா கட்சி.
சரிங்க சார். இப்போ இந்த ரோட் ஷோவும் கிட்டத்தட்ட ஒரு ஃபெயிலியராக இருக்கு. இன்னைக்கு வேலூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு பாமகவை சேர்ந்த சௌம் சௌமியா அன்புமணி, அப்புறம் பாலு அவர்களுக்கு, அப்புறம் கா பாஜகல இருந்து நரசிம்மன், அஸ்வதாமன், இவங்க எல்லாருக்குமே வந்து வாக்கு சேகரிக்கிறார். இப்போ அங்கே வாக்கு சேகரிக்கிற இடத்துல மீண்டும் கச்சத்தீவு இஷ்யூவை பற்றி பேசுகிறாரு. இது ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இது கலப்பினாங்க. ஆனால் அது பெருசாக அவங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கல, அது அப்படியே நிறுத்து போயிடுச்சு. ஏன்னா அதுக்கான ஆர்டிஐலேருந்து என்ன சொல்லப்பட்டது, அதுக்கான ரிட்டர்ன் பாலிடிக்ஸும் என்னன்னு சொல்லியாச்சு. திரும்பவும் பிரதமர் அவர்கள் கட்சித்தீவை தொடர்றது அவங்களுக்கு மீண்டும் அது என்ன வாக்கு வங்கியை உயர்த்துமா?
அதாவதுங்க, கச்சத்தீவு பேசப்பட வேண்டிய பிரச்சனைனா பேசப்பட வேண்டிய பிரச்சனை.
ம்.
எப்போனா இந்த தேர்தலுக்கு முன்னாடி சும்மா ஜாலியாக அப்படி சுற்றின்னு இருந்தீங்களே, அப்போ பேசியிருக்கணும்.
ஓகே ஓகே
அப்போ உங்களோட நோக்கமானது தான் இங்கே கேள்வி. கச்சத்தீவு பிரச்சனையா பிரச்சனை இல்லையான்றது முத பார்வை. பிரச்சனைனா ஆமாம் பிரச்சனை, எந்த அளவுக்கு பிரச்சனை, தேர்தலே மாத்திர அளவுக்கு பிரச்சனைனா இல்லை.
இல்லை. ம்
அப்போ மூணாவது முக்கியமானது, இது எப்போ பேசியிருக்கணும்? இந்த மூன்று கேள்வியில் இந்த மூணாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இவ்வளோ நாள் பத்து வருஷமாக வாயில் வந்து நீங்கள் பேஸ்ட் வழக்கமாக வாயை மூடிக்கிட்டு இருக்க மாதிரி அமைதியாக இருந்துட்டு இப்பொழுது அதை பற்றி நீங்கள் பேச வேண்டிய காரணம் என்ன? சரி, இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, பேசுறதுல தீர்வு எதனா இருக்கா?
ம்.
காங்கிரஸ் தான் தாரவாத்து கொடுத்ததுன்றது இங்கே இருக்கிற குழந்தைய கேட்டால் கூட சொல்லும். குழந்தைக்கு கொஞ்சம் அரசியல் அறிவு வந்துச்சுனாலுமே இங்கே இருக்கிறவங்க சொல்லி கொடுப்பாங்க, அப்பா இந்த மாதிரி ஒன்று ஒன்று இருந்தது, தமிழக மீனவர்கள்லாம் போய் பிடிச்சாங்க. ஏன்னா செய்தியெல்லாம் பார்ப்பாங்க, டேட்டா பார்த்தா இல்லைங்க, செய்தி பார்ப்பாங்க டிவியில்.
டேட்டா பார்த்தாலே தெரிஞ்சிடும் சார். எழுபத்தி நாலுல யார் இருந்தாங்க?
திடீர்னு ஒரு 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 பன்னெண்டாவதோ இல்லை ஒரு காலேஜ் படிக்கிற குழந்தையோ இல்லை ஒரு ஒரு பெரிய அடோலசன்ஸ் பீரியடில் இருக்கோ டிவி பார்க்குறான், ஏதோ ஒரு மீனை வந்து சுட்டு கொண்டுட்டாங்களாம், அழுகுறாங்க. அந்த அந்த காட்சி என்னப்பா ஆகுது, என்ன தாத்தா ஆகுது, என்ன சித்தப்பா ஆகுதுன்னு, இதுப்பா இந்த மாதிரி மீனவர்கள் அங்கே போனால் அங்கே சுடுறாங்க, ஏன் நம்ம மீனவர்கள் சுடுறாங்க, குழந்தைங்க கேட்கும். அப்போ காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சின்னு ஒன்று இருக்குது, அந்த பீரியடில் இது மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னு இது தெரியும்.
ம்
அப்போ பழைய புராணத்தை பேசி இல்லை சொல்லி என்ன இப்போ புதுசாக பண்ண போறீங்கன்றது ஃபஸ்ட்டு கேள்வி. அப்போ உங்களோட நோக்கத்துன்றது காங்கிரஸ் கட்சியையும் திமுகவையும் விமர்சனம் பண்ணி கொச்சப்படுத்தணும். அது நீங்கள் ரொம்ப நாளாக பண்ணுறீங்க, கரெக்டு தான். ஆனால் இதனால உங்களுக்கு வந்து அப்படியே மொத்த ராமேஸ்வரமும் மனசில் வச்சுக்கிட்டு தென்னக தமிழகம் பூரா வந்து வாக்கு கிடைக்கும் அப்படின்றது சரி கிடையாது.
ம் ம்
உடலைங்க, அதை பற்றி பேசினாவே அது வந்து சமூக வலையில் அதிகமாக பகிரப்படுறது கிடையாது.
ஆமா.
கச்சத்தீவினுடைய இது மக்களோட, ஆமாம் மக்கள், ஆமாம் கச்சத்தீவில் இருக்கிறவங்கள என்ன சொல்லு, அதை கச்சத்தீவுக்கு போய் மீன் பிடிக்கிறவங்கள என்ன கேட்குறாங்கன்னா, கச்சத்தீவுக்கு நாங்கள் போய் மீன் பிடிக்கிறது அப்புறம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு டீசல் மானியத்தை கொடுங்க, இந்த சைடு கூட நான் போவேன், நான் ஏன் அந்த பக்கம் தான் போகணும்ல, கடலோரம் எவ்வளோ இருக்குது.
டேட்டா என்ன என்ன தகவல்ன்றத. ம்.
இது அதாவது நாகப்பட்டினத்தில் இருக்கிற மீனவர்கள் கச்சத்தீவு பக்கம் போகாமல் நீங்கள் டீசல் நிறைய கொடுத்தீங்கன்னா அவங்க வேறு எதுவும் பிரச்சனை இல்லாத இடத்துக்கு போய் பிடிப்பாங்க. இப்போ தமிழக மீனவர்களே, ஆமாம் தமிழக மீனவர்களே சமீப காலத்தில் ஆந்திராவில் போய் மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனை வந்துடும்.
அந்த பக்கம் அந்தமான் நிக்கோபார் வரைக்கும் போயிடலாம். ம்.
அப்போ ஆந்திரா கரையை ஒட்டி போனீங்கன்னா தான் பிரச்சனை. அவங்களே இன்னும் கொஞ்சம் டீப் சீ ஃபிஷிங் போகிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ம்.
அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு வருமானமோ இல்லை அதற்கு ஏற்ற உபகரணமோ அதற்கேற்ற அந்த ஒரு ஒரு வல்லமோ இல்லை கப்பல் சிறிய கப்பலோ எதுவும் இல்லை. அதான் பிரச்சனை. அதற்கு எதனா ஒரு தீர்வு இருக்குன்னா இல்லை. இந்த கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்க, மீட்டு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இன்னும் வாக்குறுதியெல்லாம் தேர்தலில் சொல்கிறாங்க, தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்குறாங்க.
ம். ம்.
அது எப்படின்னு அப்படி மீட்டு கொடுத்தா உண்மையிலே நெஞ்சார்ந்த நன்றி பிரதமர் அவர்களுக்கு.
ம்.
அது அது வந்து மீனவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனாக பார்க்கப்படும்.
ஓகே.
அதை தாண்டி இவர் வேற என்ன ரோட் ஷோவில் புதுசாக பேசுகிறாரு? புதுசாக எதுவும் கிடையாது.
ரோட் ஷோல பெருசா பேசவும் இல்லை.
இப்போ ரோட் ஷோவில் பேசுவோம் இல்லை சார், எங்கள் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நான் தமிழ் கற்றுக்கல, தமிழ் மொழி பன்மையான மொழி, இது ஔவையார் காலத்துலேருந்து நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
இன்னைக்கு நானும் பிரச்சாரத்துல தான். ம்.
இது அதாவது ஐயா எங்கள் தமிழ் தாத்தா வஉசியோ இல்லை அது பேர் உங்களுக்கு மபொசி தமிழ் உணர்வாளர்கள் இல்லை வந்து சீபா ஆதித்தனார் அவர்கள் இந்த காலத்தில் த தந்தி பத்திரிகை மூலமாக எப்படி தமிழை வளர்க்குறது, அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு விதை போட்டது, இதை விடவா நீங்கள் தமிழை வந்து பெருசாக வளர்த்துற போகிறீங்க?
வாபஸ். ஓ.
ஜியு போப்பு விடவோ ராபர்ட் கால்டு விடவோ நீங்கள் தமிழை பேசி வளர்த்துருவீங்களா? தமிழர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
இந்த காசி தமிழ் சங்கம்லாம் சொல்றாங்க.
அடுத்த முறை வரும்போது ம்
காசி தமிழ் சங்கம், அப்புறம் நாங்க செங்கோலை கொண்டு போயிட்டு அங்க பார்லிமெண்ட்ல வச்சிருக்கோம்.
இதை எல்லாமே டோப்
இதை எதிர்த்தது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற திமுகவும் கூட்டணியான காங்கிரஸும் தான் எதிர்த்தாங்கன்றாங்க.
கரெக்டு. செங்கோலை எத்தனைமே நீங்கள் அங்கே வச்சிங்கல்ல, அந்த செங்கோலுக்கு பண்ண செலவை தூத்துக்குடியில் வெள்ளத்தில் பாதிச்சாங்கல்ல, அப்போது அந்த அதுக்கு பண்ண செலவு இந்த காசி சங்கத்துக்கு சங்கமத்துக்கு பண்ண, அதாவது நல்லா இருக்கிறாங்க, வக்கனையாக இருக்கிறவங்க அங்கே வராங்க காசி தமிழ் சங்கமத்துக்கு, சாமி கும்பிட வராங்களோ இல்லை பூஜை பண்ண வராங்களோ, ஒன்றும் ஒன்றும் குறையே இல்லை, குறை ஒன்றும் இல்லை கண்ணான்ற மாதிரி பாட்டு பாடுற அளவுக்கு இருக்கிறோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அஞ்சு மூணு அடுக்காக பண்ணி என்ன புண்ணியம்? வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு குழந்தைய தோல் மேலே வச்சுக்கிட்டு பாம்பும் தேளும் வீட்டுக்குள்ளே போகுது, வீட்டில் எது வச்சா எவன் திருடன் போடுவானா, இல்லை எவன் எதை எடுத்துன்னு போவான், கரண்ட்டு பத்தினு போயிருக்குது, வாழ்வா சாவா, அப்பனை தேடி போன புள்ள வரல, புள்ளைய தேடி போன அப்பன் வரல, நிலைமை இப்படி இருக்கும்போது காசி தமிழ்ச்சங்கத்தை ஒரு சிறப்பான ஒரு விஷயமா பேசுகிறீங்களே, உங்களுக்கு எப்படி மனசு வருது? தூத்துக்குடியில் பார்க்கல, திருநெல்வேலியில் பார்க்கல, தென்காசியில் பார்க்கல, ஏன் இங்கே சென்னையில் வெள்ளம் வந்தது, எல்லாரும் பைக்கு காரெல்லாம் வந்து நாசமாகி கார்லேருந்து, அதை கார்னா நீங்கள் உடனே பெரிய இவங்க போகிற மகிழுந்து மாதிரி வச்சுக்கோங்க, இந்த கால் டாக்ஸி ஓட்டுறாங்கல்ல காரை, இந்த ஒரு கார் தான் இருக்கும், ஊர்லேருந்து வந்து இங்கே லோனை போட்டு வாங்கிட்டு அந்த காரை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருப்பான். அந்த காரு மாட்டிக்கிச்சு வெள்ளத்தில். இந்த காரை ரிப்பேர் பண்ண போனால் வாங்கினா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. ஒத்த வார்த்தை, டேய் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த நேரத்தில் வர கஸ் காசு வந்து எனக்கு வரி வேணாம், இதில் வர ஜிஎஸ்டி பணம் எனக்கு வேணாம், நீ வந்து ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு என்னவோ வாங்கிக்கோ, மூணு மாதத்துக்கு தமிழகத்தில் யார் வந்து காரு மழையில் பாதிச்ச டேமேஜ் காராக இருந்தால் அதுக்கு ஜிஎஸ்டி போடக்கூடாது சொல்லியிருந்தா தலைவர். இதெல்லாம் பேசாமல் நாங்கள் தமிழுக்கு அதை பண்ண, தமிழர்களுக்கு என்ன பண்ணீங்க அதான் கேள்வி. தமிழுக்கு நீங்கள் புதுசாக பண்ண வேணாம். எங்கள் எங்கள் பாட்டி எங்கள் எல்லாரும் தமிழ் புலவர்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்கள விட நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். இங்கே இருக்கிற தமிழ் தலைவர்கள் அதை பார்த்துக்குவாங்க.
ம். இல்ல, செங்கோல்ன்றது தமிழருடைய அடையாளம், பெருமை அப்படின்றது தான் அவருடைய நோக்கம்.
இல்லை, வீரம் கூட தான் தமிழனோட அடையாளம்.
ம்.
இராணுவத்தில், இலங்கை இராணுவத்தில் இருக்கிற இங்கே தமிழரை வந்து சுடுறாங்களே, இப்போ ம மண்டியிடாத மானத்துக்கு சொந்தம், இப்போ உயிர் உயிர் தியாகம் போகுது, உயிர் போகுது, நாசமாக போகுது, அதெல்லாம் வந்து இப்போ ஏற்றுக்கலாமா என்ன? அதாவது செங்கோலுன்றது அது வந்து ஒரு ஒரு குறியீடுங்க.
ம்.
என்ன ஒரு ஒரு கம்பம், அதை சுற்றி முலாம் பூசி அதை எடுத்துன்னு போயிட்டா எல்லாம் முடிஞ்சிருமா? இது வந்து என்ன ஒரு ஒரு இது வந்து வெற்று வார்த்தைகள். இதனால எந்த வித பிரயோஜனமும் இல்லை. இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு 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 அனாதை பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. கரோனா காலத்தில் தாய் தகப்பனை இறந்தவங்கலாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தைகளை தேடி அவங்களோட வங்கி அவங்களுக்குன்னு ஒரு கணக்கு உருவாக்கி தாய் தகப்பன் தவறு விட்ட குழந்தைகளோ இல்லை கரோனா இல்லை வேறு விபத்து, அது மாதிரி ஒரு திட்டம் ஒன்று போட்டு அது மாதிரி எல்லாத்துக்கும் போட்டு தான் இது மாதிரி பேச பொருளாக. இது எல்லாமே வந்து இது எப்படி மக்கள் சார்ந்த சிந்தனைகள் இல்லாதவர்கள் இவர்கள். இவர்கள் பேசக்கூடிய தன்மை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எதிர் அரசியல் அதை நோக்கி தான் இருக்குமே தவிர்த்து மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு இவர்கிட்ட திட்டமோ சிந்தனையோ எதுவுமே இல்லை. அப்போ இந்த அரசியல் பேசாமல் இல்லை சுங்கவரி எடுத்துக்கோங்க. சுங்கவரி இப்போ சுங்கவரி வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆயிடுச்சு. நிறைய ரோடு தமிழகத்தில் போட்டு போட்டிங்க, அன்னைக்கு காசு இல்லை சொன்னீங்க, அதனால அவங்க போட்டாங்க, கான்ட்ராக்டர் போட்டால் கான்ட்ராக்டர் சந்தோஷம் சம்பாரிச்சா ஹாப்பி, அதில் உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருப்பா, நீங்களும் ஹாப்பி, நீங்களும் இன்னைக்கு பெரிய கட்சி, ரைட்டு, நீங்கள்லாம் ஹாப்பி, நாங்கள்லாம் ஹாப்பியா? எங்களை என்ன நேர்ந்து விட்டுருக்குறாங்களா எங்கள் ஆத்தா அப்பன்? ஒவ்வொரு வாட்டியும் சுங்க வரியில் போகும்போது சுங்கசாலை கட்டணும், டீசலுக்கு ச வரி கட்டணும், அதுக்கப்புறம் அந்த கார் வாங்கினதுக்கு அதுக்கு பது பதினெட்டு விழுக்காடு கட்டணும், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து பெட்ரோல் டீசல் கட்டணும், அதுக்கு செஸ்ஸு கட்டணும், அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ், ஆமாம் ரோட் கட், அது ரோட் டேக்ஸ் வண்டி வாங்கும்போது அதற்கு சாலை வரி வேறு, மொதல் டைம் ப்ரீமியம் கட்டணும், அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் வாங்கினா அதுக்கு மோட்டார் இன்சூரன்ஸுக்கு இன்சூரன்ஸுக்கும் பணம் கட்டணும், அதுக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும், அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் கவர் நான் போட்டேன்னா அதுக்கு extra life insurance cover accident cover போட்டால் அதுக்கு தனியாக ஒரு பாலிசி எடுத்து அது ப்ரீமியமாக இன்னும் அதுக்கு வரியை கட்டணும்.
ரோடு கார் வாங்கும்போது ரோட் டேக்ஸ் கட்டணும்ல சார்?
என்னது இது? இது தமிழர்கள் கிடையாதா ஓட்டுறவங்களாம்? இல்லை தெலுங்கர்கள் கிடையாதா? கன்னடர்கள் கிடையாதா? இந்தியர்கள் கிடையாதா? அப்போ வரி தீவிரவாதத்தை செஞ்சுட்டு வரியை அன்றாட மக்கள் மாதிரி பிரிச்சுட்டு அவங்களோட பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிட்டு எப்படி நீங்கள் வந்து வாக்கு கேட்குறீங்க, எப்படி வந்து சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
இல்லை சார், இப்போ இந்த வரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சாமானிய மக்கள் கிட்ட எடுத்து உரைக்கும் போது அது பெருசாக பிரச்சாரங்கள்ல கவர்ஃபுல் ஆக மாட்டேங்குது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரம் பண்றது இங்க வந்து மோடி கவர்மெண்ட் இந்த மாதிரி நமக்கான வரிகளை கொடுக்கல அப்படின்னு தான் திமுக அரசு பிரச்சாரம் பண்ணுது. ஆனால் பாஜக தரப்புல இருந்து பிரச்சாரம் பண்ணும்போது ராமர் கோவிலை இவங்க ஏத்துக்கல. குறிப்பா பிரதமர் இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ராமர் கோவிலை புறக்கணித்த கட்சி காங்கிரஸும் திமுகவும், அதனால நம்ம அவங்கள புறக்கணிக்கணும்ன்றத பிரச்சாரம் எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டுல அந்த பாலிடிக்ஸ் எடுபடுமா?
இல்லைங்க, தமிழ்நாட்டில் அந்த ராமர் பாலிடிக்ஸ் எடுபடாது. இங்கே வந்து நீங்கள் ராமர் ஆகட்டும், இல்லை கிருஷ்ணர் ஆகட்டும், இல்லை இயேசு ஆகட்டும், நபிகள் ஆகட்டும், இவங்க பேரை சொல்லிட்டுலாம் வந்து இங்கெல்லாம் அரசியல்லாம் பண்ண முடியாது. இதற்கு வந்து இந்த அறிஞர் அண்ணாவால் பதப்படுத்தப்பட்ட மண்.
ஓகே.
அண்ணாக்கு முன்னாடியே வந்து இந்த மொழி உணர்வு என்பது வந்து ஒரு மக்கள் வந்து இங்கே வந்து அதாவது பெண் விடுதலை விஷயங்கள் ஆகட்டும் எல்லாமே வந்து நம்ம ஒரு முன்னோடி மாநிலம்.
ம்.
அதாவது உணவு வந்து இன்றைக்கி தான் வந்து உணவு ஃப்ரீயாக கொடுக்குறது ரேஷன் கடையில், அப்புறம் சத்துணவு போடுறது அப்படின்றது மற்ற மாநிலங்கள் இன்றைக்கி தான் தமிழகத்தை பார்த்து கற்றுக்குறாங்க.
ஓகே.
இது இது வந்து இந்த உணவு பழக்க வழக்கங்கள் இனாமாக கொடுக்கறது, வந்தவங்களை விருந்தோம்பல் கொடுக்குறதுன்றது நமக்கு கற்காலத்திலேருந்து சூடுகள் இருக்குது. புதிய நீதி கட்சி வந்த காலத்துலேருந்து அந்த சத்துணவு திட்டமே பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து அந்த இன்டர்நேஷ்னல் சிலபஸ் சப்ஜெக்ட், அதாவது ஒரு ஒரு சிஸ்டம் வந்து இந்த மாதிரி போட்டு மால்நியூட்ரிஷனை வந்து ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடியே ஃபைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் சயின்ஸ் ஜேர்னலில் இது பப்ளிஷ் ஆகும்.
ம்.
இங்கே இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள் அதற்கு எழுதி லான்செட்டில், அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் சயின்ஸ் ஜேர்னல்ஸ்லாம் பப்ளிஷ் ஆகிருக்கு.
ஓகே.
இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெருமைப்பட விஷயம். ஆட்சியாளர்கள் இருந்தாங்க, அதில் ரேஷன் கடையில் ஊழல் செஞ்சாங்க, அதில் கோணிப்பை திருடினாங்க, அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு சைடு. பட் இது வந்து தமிழகமோ தமிழக அரசியலோ இல்லை அதற்கு முந்தைய காலத்தில் இருக்கக்கூடிய பெருமைப்படக்கூடிய அரசியல். இவங்க ஏன் இந்த மாதிரி மக்கள் சார்ந்த அரசியல்லாம் பேசாமல் ஏன் இந்த கோயில் ஜாதி மதம் அப்படின்னு பேசும்போது ஏன் ஏன் அதை சனாதனம் குறித்து பேசுகிறாங்கன்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஈஸியாக இருக்குல்ல.
சனாதனம் குறித்து பேசுறாரு,
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த வரி தீவிரவாதம் பற்றிலாம் வந்து யாரும் பெருசாக பேசுறதில்ல, எதிர்கட்சிகள் எப்படி பேசுவாங்க? காங்கிரஸ் பீரியடில் தான் அதிகமாக வந்து இந்த டாலை வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. அதை வந்து இன்னும் வேகப்படுத்தி பிஜேபி அதிகமாச்சு. குறிப்பாக சொல்லணும்னா டிஆர் பாலு அவர்கள் இதில் கெட்டிக்காரரு. அவர் தான் வந்து அவர் பீரியடில் தான் தமிழகத்திலே டால் அதிகமாச்சு சொல்லுவாங்களா? இன்னைக்கு தே திமுக தேர்தல் வாக்குறுதியில் வந்து சுங்க வரியெல்லாம் நீக்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. ஏன் இவ அழுத்தம் சொல்லி காங்கிரஸ் கட்சி அதில் பரிசீலனை பண்ணப்படும் சொல்லியிருக்கு, ஆனால் நீக்கப்படும் சொல்லலை.
நீக்கப்படும்.
ஏன் அப்போ ஏன் அந்த இது நீங்கள் ஒரு லட்ச ரூபா வந்து மகாலட்சுமி திட்டத்துக்கு ஒதுக்குறீங்க, அதுக்கு பட்ஜெட் எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்றது ஒரு வெளிப்படையாக சொல்லலை. அதுவாச்சும் ஓகே, ஏதோ இல்லாதப்பட்டவங்களுக்கு செய் ஏழைக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க, அது சாத்தியக்கூறு.
இல்ல, அது ஏழைக்கு தான் சொல்லியிருக்காங்க, அனைவருக்கும் சொல்லல.
பட் இதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகிடும்னா, நீங்கள் சுங்க வரியை தூக்குறீங்கன்னு சொல்லும்போது இமீடியட்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு விழுக்காடு விலைவாசி பட்டுன்னு குறையும். இந்த வாரம் நீங்கள் பண்ணீங்கன்னா அடுத்த வாரம் உங்களுக்கு விலைவாசி குறையும். அப்போ நீங்கள் சில்லற சில்லறையாக ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேர வேண்டிய காசு சேரும். அவங்க இன்னும் நல்லா பொருள் வாங்குவாங்க, ஒரு பத்து காசு மிச்சம் பண்ணுவாங்க, பேங்க்கில் போடுவாங்க, ஒரு நகை நட்டு வாங்குவாங்க. சிறு சேமிப்பு சேமிப்புன்றதே போயிடுச்சு. ஜனங்க கிட்ட கையில் காசு இல்லை. ஏன்னா இவங்களுமே இந்த வரியை வந்து இவங்களுக்குமே பிடிக்கும். இந்த இது ரெண்டுமே கொள்ளக்கார கூட்டங்கள்.
இந்த ஆட்சியாளர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு எங்கேருந்து வருது ஆட்சிக்கு காசு? மக்களோட வரி பணத்தில். அப்போ அது வரின்ற விஷயத்தை வந்து இவங்க யாரும் பெருசாக பேசுறது இல்லை. திமுக எப்படி இப்போ இப்போ வரியை பற்றி பேச முடியும்? இல்லை அண்ணா திமுக எப்படி வரியை பற்றி பேச முடியும்? அண்ணா திமுக வச்சு பரவாயில்ல.
இல்லை, அவங்க அந்த இருபத்தொன்பது பைசா அந்த வரியை பேசுறாங்க. நம்ம நம்ம கொடுக்குற வரைக்கும் இந்த பின்னாடி கொடுக்கறது வந்து கம்மியா இருக்கு அப்படின்றத பேசுறாங்க.
சரி, இருபத்தொம்போது பைசா நீங்கள் கேட்குறீங்க, அது கரெக்டான கேள்வி தான். அது வந்து இது ரொம்ப நாளாக கேட்குற பிரச்சனை தான். நீங்கள் சொன்னதை செய்வோம் சொல்லாததை செய்வோம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கரண்ட் பில் விலையெல்லாம் ஏற்றிருக்கீங்களா? இப்போ கரண்ட் பில்லு இப்போ எல்லாம் இப்போ தான் எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க. எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவுக்கு வந்து எதிர்ப்பே இல்லை.
ம்.
திமுகவுக்கும் எதிர்ப்பு ஆரம்பித்து விட்டது.
ஓ
இதை உணர அவர்கள் மறுக்கிறார்கள்.
ஓ
இது அவங்களுக்கு தெரியல. களத்தில் போய் பார்க்கும்போது நீங்கள் கேளுங்க, திமுக மீது எதிர்ப்பு வந்து கொண்டிருக்கு. ஏன் இம்பேக்ட் ஆகிற அளவுக்கு இல்லை.
பட் ஆனால் அது இம்பேக்ட் ஆகிற அளவுக்கு இருக்கா? ஓ
ஏன்னா இந்த தேர்தல் வந்து முதலமைச்சர் யார் அப்படின்றதுக்கு உண்டான தேர்தல் அல்ல, பிரதமர் யார் என்பதற்கு உண்டான தேர்தல்.
அல்ல.
ஆனால் இதே நிலைமை நீடிக்குமானா திமுகவுக்கு அது ஒரு நெருக்கடி. அதனால் இந்த காரணத்தினால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, திமுக சனாதன எதிர்ப்பு, சனாதனத்தை அப்புறமா எதிர்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு ஏன் வயிற்று பொழைப்புக்கு என்ன வழி? போன மாதம் ஆயிரரூவா கட்டின்னு இருப்பேன், இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு, இப்போ ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. எதுக்கு? அதே கரண்ட்டு தானே. எனக்கு வருமானம் ஏறலையே, அதே வீடு தான், அதே பழைய வீடு தான், நானே இஎம்ஐயில் வாங்கியிருக்கிறேன். சொத்து வரி ஏற்றிருக்கீங்க, பேச்சுலர்ஸு போய் தங்கியிருக்கிறதுக்கெலாம் ஏறி இருக்கேன், தண்ணி வரி ஏறி இருக்கேன். புதுசாக எங்கன்னா எதனா ஒரு ஒரு விஷயம் நீங்கள் அரசாங்கத்தில் போயிட்டு காசு கொடுக்காம நீங்கள் எதனா ஒன்று பண்ணி காட்டுங்க. இதெல்லாம் இவங்க பிரச்சனை. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, சனாதனத்தை அறுப்போம், சாதிய விஷயங்களை நாங்கள் இது பண்ணுவோம், சிறுபான்மையினரை பாதுகாப்போம், இப்படி இவங்க பேசுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்துத்துவா, இந்துக்களுக்கு எதிரின்னு சொல்லிட்டு இவங்க சின்னதாக மொட்டை அடித்தாங்கன்னா அவங்க மொத்தமாக முடியே வளர்க்காத அளவுக்கு மொட்டை அடிக்கிறது தான் பாஜக வேலை. இதுதான் மக்களுக்கு எதிராக போயிட்டு இருக்கு. இது இந்த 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 மக்கள் சம்பந்தமான அரசியல் எங்கேன்றதான் என்னோட கேள்வி. எல்லாரும் பேசுறீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எவ்வளோ காசு மக்கள்கிட்ட இருந்து எடுக்கப்படுது மாநிலத்தில்? மத்திய அரசு கேட்கவே வேணாம், பகல் கொள்ளை. மத்திய அரசு பண்ணுவது பகல் கொள்ளை. நீ என்ன என்கிட்ட பண்ண, நீ நீ வரியை ஏற்றுனதுனால தான் இந்த அளவுக்கு வாழ்வாதார நெருக்கடி பிரச்சனை.
ம்.
அதாவது பொருளாதாரம் வந்து தமிழகம் வந்து இன்னும் வந்து இன்னும் மேலோங்கி போயிருக்கும், இன்னும் நிறைய கட்டடங்கள் வந்திருக்கணும், சாலைகள் வந்திருக்கணும், வேலைவாய்ப்பு பெருகி இருக்கணும், மக்களுக்கு வங்கியில் வந்து இன்னும் நிறைய பணம் இருந்திருக்கணும், அவங்கவுங்க தங்கம் அது இதுன்னு சேர்த்து வச்சிருக்கணும். அமித்ஷா ஒண்டி பணக்காரர் ஆறார்ல, அமித்ஷா மகன் பணக்காரர் ஆனார்ல, எங்கே எங்கே இங்கே ஏழை பாழைகளோட ஆண்டு வருமானம் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு இந்த எங்கள் ஆட்சி காலத்தில் அப்படியே மூணு மடங்கு ஆயிடுச்சுன்னு காட்டுங்க பார்க்கலாம், தரவுகளை காட்டுங்க.
ஓ
உங்களுக்கே அரசாங்கத்துக்கே கடன் சுமை ஏறி இருக்கிறது.
ம்.
அப்போ நிர்வாகம் சரியாக பண்ண முடியாமல், வாங்கின கடனை கட்ட முடியாமல், கடனுக்கு மேல் கடன், கடனுக்கு மேல் கடன், மத்திய அரசோட லட்சணம் தான் இருக்குது. சரி, கடனையாச்சும் குறைச்சிங்களா? அதுவும் கிடையாது. அக்னிவீர் ஏன் வந்து நீங்கள் சம்பளத்தை குறைக்கிறதுக்கு பண்ண வேலை தானே அது, ஏன் குறைக்கிறீங்க? ரயில்வேல ஆள் வேலைக்கு எடுக்கலையே, ஏன் எடுக்கல? எல்லாம் தனியார் மயம், எல்லாம் தனியார் வளர்ந்துக்கிட்டு போகலாம். ஆனால் அரசாங்கமோ அரசாங்கத்தை சார்ந்தவர்களுக்கோ இல்லை மக்களுக்கோ எந்த விதமான விஷயம் வராத ஒரு ஆட்சி வந்து
ம்.
சரிங்க சார். பெண் சக்தி அப்படின்றத பிரதமர் அவர்கள் பேசுகிறாரு. குறிப்பாக வந்து காங்கிரசினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில் கூட பெண்களுக்கான முன் முக்கியத்துவத்தை அதிகமாக பார்க்க முடியுது. ஆனால் பிஜேபி இன்ன வரைக்கும் அந்த மாதிரியான எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இன்னும் வெளியில் வரல. ஆனால் பெண் சக்தியை இந்தியா கூட்டணியும் திமுகவும் ரொம்ப வந்து தவறாக பேசுகிறாங்க, பெண்களை அவதூறுபடுத்துகிறாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் எடுபடுமா?
இல்லைங்க, அது வந்து மணிப்பூரில் போய் பேச வேண்டிய பேச்சு.
ஓகே.
பெண்களை வந்து கொச்சப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்றது அது ஏன் வந்து தமிழ்நாட்டில் பேசுகிறாருன்னு தெரியல.
ம்
இல்லை இந்த நிர்பயா கேஸ் நடந்துச்சு நமக்கு வட இந்தியாவில், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்
பட் இங்கே வந்து என்ன பிரச்சனைனா இந்த பாலியல் சீண்டல் தொழில் இருக்குது. இப்போ அது வந்து எங்கேயுமே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ ஒருவேளை அதை அவர் சொல்கிறாரா, இல்லை அதற்கு வந்து ஒரு வேளை நடவடிக்கை இல்லை, ஏதோ குறிப்பாக அந்த போதை பொருளை போட்டுக்கிட்டு இந்த பெண்களை சிலுமிசம் பண்ணுறது அந்த வேலைலாம் இருக்குன்ற மாதிரி ஒரு சில தரவுகள் இல்லை ஒரு சில தகவல்கள் அங்கங்கே கசியுது. அதை எதனா மனசில் வச்சாரா? பட் அப்படின்னா கூட அதை வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து எப்படி பேசுகிறாருன்னு தான் எனக்கு புரியல. மணிப்பூரில் இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து அந்த சப்ஜெக்ட்லாம் பிஜேபி பேசாமல் இருக்கிறது நல்லது.
நல்லது.
அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு முன்னாள் எம்பியோட எப்படியெல்லாம் பக்கத்தில் இருந்தவர் நடந்துக்கிட்டாருன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த கட்சியிலேயே இருக்கிறவங்க பெண்களை எப்படி நடத்துகிறாங்க, அப்புறம் கேமராவில் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் சமூக ஊடகங்கள்லாம் வந்தது. இதெல்லாம் ஐயாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், இல்லை சொல்லலையான்னு தெரியல. ஐயா இந்த சப்ஜெக்ட் வேணாம், அவங்களாம் வந்து ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் பண்ணால் அந்த பிரச்சனை அவங்களது, இது வந்து நம்மளுக்கு வேற மாதிரி இருக்குது, வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். பெண் விடுதலை, பெண்கள் இதெல்லாம் வந்து பிஜேபிக்கும் அதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பது தான் நான் பார்க்கிறேன்.
ஆ ஓகே சார், ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.